அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். வரக்கூடிய ஏப்ரல் 2ஆம் தேதி 2024 ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து 25/4/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இவர் இங்க தனிச்சு இல்லாம ராகுவோடையும் 14ஆம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த 25 நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார், நிறையா இருக்குமா குறையா இருக்குமா, இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துக்கும் ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ சுகத்தாயார் ஸ்தானமான 4ஆம் பாவகத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறது சிறப்பு. அதுவும் அவர் தனிச்சு இல்லாம பிரம்மாண்ட காரகனான ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறது கூடுதல் விசேஷம். இன்னொன்னு, உங்க தொழில் ஸ்தானத்துக்கும் கலத்தரஸ்தானத்துக்கும் அதிபதியான புதனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படுறது இன்னுமே விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல நீச்சமா இருந்த காரணத்தினால பலமிழந்த நிலையில தொழில் வகையில நிறைய தொந்தரவுகளை லாஸ் ஏற்படுத்தி இருப்பார். ஒரு சிலருக்கு வேலை போயிருக்கும், ஒரு சிலருக்கு வேலையில மதிப்பு மரியாதை இல்லாம இந்த வேலையை விட்டுட்டு கூட இன்னொரு வேலைக்கு போலாமாங்கிற மைண்ட் செட்லாம் ஒரு சிலருக்கு கொடுத்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் ரொம்பவே அதிகமாகி இருக்கும். ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கு கூட பிரிவினை சண்டை சச்சரவுகள் அதிகரிச்சிருக்கலாம். ஆனா அது எல்லாமே இப்போ மாறப்போதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா பலமிழந்த நிலையில இருந்த புதனால இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இப்போ உச்ச சுக்கிரனோட நீச்ச கிரகம் இந்த புதன் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினால புதனால இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கும் கருத்து தான் உண்மை. லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல உச்சம் அடைகிறது அவ்வளவு விசேஷம். இதனால உங்களுக்கு லாபங்கள் பல மடங்கா பெருக போது சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல மிகவும் சாதகமாகும். 4ஆம் இடம்ங்கிறது சுகத்தாயார் ஸ்தானம். சுகபோகம், அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கு இது பிரமாதமான காலகட்டம். நீண்ட காலமா இடம் வாங்கணும், பூமி மனை நிலம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பொற்காலம். இது வரைக்கும் பணம் இருந்தாலுமே ஒரு நல்ல லொகேஷன் அமையல, எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடமோ வீடோ அமையலைங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல சூப்பரா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல இடம். சிலர் விவசாய நிலங்களை எல்லாம் வாங்கி போடுவீங்க, ஒரு சிலர் கட்டின வீட்டை வாங்குவீங்க, ஒரு சிலர் புதுசா இந்த சித்திரை மாதத்துல கிரகப்பிரவேசம் செய்வீங்க, ஒரு சிலர் பூமி பூஜை போடுவீங்க, ஒரு சிலர் ஏற்கனவே இருக்கிற இடத்துல வீடு கட்டுவீங்க, ஒரு சிலருக்கு வீடு கட்டுறதுல தடங்கல்கள் இருக்கு, கட்டுமான பணி தடையில நின்னுட்டு இருக்கு, ஏற்கனவே கட்ட ஆரம்பிச்சாச்சு ஆனா இப்ப கட்ட முடியாம பாதியில நிக்குதுங்கிறவங்களுக்கும் அந்த கட்டுமான பணிகளை மீண்டும் எடுத்து செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் நிச்சயமா அவங்களுக்கு கொடுக்கும். சொந்த வீடு கனவு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கனவு நனவாகும். அதே மாதிரி வாகனக்காரகனும் இந்த சுக்கிர பகவான் தான். அவர் சுகஸ்தானத்திலேயே உச்சமடைஞ்ச காரணத்தினால வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஏற்கனவே டூ வீலர் வச்சிருக்கவங்க கூட சிலர் புதுசா கார் வாங்குவீங்க. ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி நீண்ட காலமா ஒரு சிலர் உங்க இடத்தையோ வீட்டையோ விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா விற்பனை ஆகாம இருக்குங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல விற்பனையாகாத நிலம், பூமி, மனை, வீடு இதெல்லாம் விற்பனையாகும். பணவரவுங்கிறது பிரமாதமா இருக்கும். லாபஸ்தானாதிபதி சுக்கிரன். அப்போ லாபங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பல மடங்கா பெருகும். நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி, நீங்க வேலைக்கு போனாலுமே இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும். பிசினஸ்லயும் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய தொழிலாளர்கள் அமைவாங்க. பணியாட்கள் நீங்க நினைச்ச மாதிரி நல்ல திறமை வாய்ந்த பணியாட்கள் கிடைச்சி அது மூலமா உங்க பிசினஸை சூப்பரா டெவலப் பண்ணி நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல சரியாகும். தாய்கிட்ட இருந்து நீங்க பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட மீண்டும் தாயோட ஒன்றிணைந்து வாழக்கூடிய சூழலை உண்டாக்கும். நான்காம் இடத்து சுக்கிரன் சகல விதத்திலையும் சிறப்பு பலன்களை, விசேஷ பலன்களை கொடுப்பார். வாகன யோகம், தாய் மீது பாசம் அதிகரிக்கிறது, குடும்ப வாழ்க்கை நிம்மதியா அமையிறது, நினைத்த காரியத்துல முன்னேற்றம், வெற்றி கிடைக்கிறது, உங்க ஆசைகள் நிறைவேறுவது, இது மாதிரி சகல விதத்திலையும் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. தெய்வ அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். நல்ல செல்வ சேர்க்கை இந்த காலகட்டத்துல இருக்கும். தெய்வீக வழியில நாட்டம் அதிகரிக்கிறதுனால நல்ல எண்ணம், நல்ல சிந்தனைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கும். வீடு வாகனத்தோட சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். ஆறாம் இடம் வேலை சார்ந்த பாவகம். அப்போ ஆறாம் இடத்து அதிபதி உச்சமடைஞ்ச காரணத்தினாலையும் வரும் 14ஆம் தேதி வரைக்கும் அரசாங்க காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இங்க சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம்ங்கிறது 100% நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நீண்ட காலமா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கீங்க, அதுல பாஸ் பண்ண முடியல, இல்ல ஒரு சிலர் பாஸ் பண்ணி கூட கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காம இருப்பீங்க. இது மாதிரியானவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யும் போது நிச்சயமா அரசு உத்தியோகம் உங்க கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி ஆறாம் இடத்து அதிபதியா சுக்கிரன் இருக்கும் காரணத்தினால நிச்சயமா இந்த காலகட்டத்தில் அதுவும் ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால வெளிநாட்டு யோகம் பிரமாதமா இருக்கும். அந்நிய கிரகம் ராகுவோட சேர்க்கை பெற்ற சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு சிலர் பணி காரணமாவோ, ஒரு சிலர் தொழில் சார்ந்த விஷயமாவோ, ஒரு சிலர் சுற்றுலா பயணம் செல்வதற்காகவோ வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களை கொடுக்கும். ஒரு சிலர் வெளிநாடுக்கு போறதுக்காக விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் திடீர்னு விசா கிடைத்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க. நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள்ல ஈடுபாடு இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். நீங்க கொடைக்கானல் போகணும், ஊட்டி போகணும், இந்த மாதிரி பிளான் பண்ணிருப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல. ஆனா போக முடியாம இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்காம திடீர்னு இன்ப சுற்றுலா செல்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். இன்னொன்னு, உங்க லாபாதிபதி உச்சம் அடைஞ்சு அவருடைய ஏழாம் பார்வையா தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது இன்னுமே விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். தொழில் வகையில இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல நீங்கும். ஏற்கனவே நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல புதுசா இன்னொரு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் புதிய கான்ட்ராக்ட் சைன் பண்ணுவீங்க. ஒரு சிலர் புதுசா தொழில் வகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட இன்னொரு வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையில மாற்றம் இருக்கும். ஆனா அந்த மாற்றம் நீங்க எதிர்பார்த்த விதத்துல சிறப்பான மகிழ்ச்சி நிறைந்த மாற்றமா தான் இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி சேர்ப்பீங்க. ஒரு சிலருக்கு தாய் வழி சொத்துல இருந்த பிரச்சனைகள், பாக பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள் இதெல்லாம் சரியாகும் இந்த காலகட்டத்துல. தாய் வழி உறவுகளோடு இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல உங்க பேச்சுவார்த்தையினால, சுமூகமான பேச்சுவார்த்தையினால சரியாகும். பல தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டத்துல ராகு பகவான் சுகஸ்தானத்துல அமர்ந்த காரணத்தினால உங்களுக்கும் சரி உங்க தாய்க்கும் சரி உடல்நல தொந்தரவுகள் ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல இந்த உச்ச சுக்கிரனால ராகு பகவான் சுபத்துவம் அடைஞ்சு உங்களுக்கு பெரிய தொந்தரவுகளை செய்யாம இந்த 25 நாட்களும் சுப பலன்களை தான் அதிகம் கொடுப்பார். இதுவரைக்கும் உங்களுக்குள்ள இருந்த திறமைகளை இந்த காலகட்டத்துல நீங்க உணர்வீங்க. வெளி உலகத்துக்கும் உங்க திறமைகளை வெளிப்படுத்தி நீங்க யாருங்கிறத புரிய வைக்கக்கூடிய காலகட்டமா இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா இருக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாக போகுது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா கலத்தரக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். அவர் உச்சம் அடைஞ்சிட்டார். அப்போ கலத்தரம் வகையில இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் சரியாகும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். பிரிஞ்சிருக்கவங்க கூட இந்த காலகட்டத்துல ஒன்று சேரக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு சிலர் டிவோர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா திருமண பாக்கியம் கைகூடி வரும். காதல்ல இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் கைகூடும். ஆறாம் அதிபதி உச்சமாயிருக்கிற காரணத்தினால கடன் கேட்டா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சீக்கிரமாவே கடன் கிடைக்கும். உங்க தொழில் டெவலப்மெண்ட்காகவோ இல்ல வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்குறதுக்காகவோ இந்த மாதிரி சுப விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். ஆனாலுமே எந்த இடமா இருந்தாலும் கேட்டா நிச்சயமா கடன் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சரி, காவல்துறை, ராணுவம், தீயணைப்பு துறை, வாகனம், வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு, பசு பண்ணை வச்சிருக்கவங்களுக்கு, பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் சார்ந்த விற்பனை செய்யறவங்களும், உணவுத்துறை சார்ந்தவர்களுக்கும், அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் சார்ந்த விற்பனை செய்யறவங்களுக்கு, டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கவங்களுக்கு, வெள்ளி சார்ந்த வியாபாரம், நகைக்கடை, இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், ஏனைய மற்ற அனைத்து துறைகள்ல இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமா தான் நிச்சயமா இருக்கும். தனவரவு இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும். இதுவரைக்கும் நீங்க சேமிச்சு வைக்கல, பணத்தை செலவு பண்ணிட்டே இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல சேமிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சுகஸ்தானம் இந்த காலகட்டத்துல ரொம்ப பலமா இருக்கு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இந்த உச்ச சுக்கிரனோட நீச்ச புதன் சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோடையும் வரும் 14ஆம் தேதி வரைக்கும் புதன் சூரியன் சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோடையும் ரொம்ப பலமாவே இருக்கு இந்த சுகஸ்தானம். அதே மாதிரி லாபஸ்தானாதிபதியே உச்சமாயிட்டார், லாபஸ்தானமும் பலமா இருக்கு. ஆனாலுமே இந்த உச்ச சுக்கிரனால உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகளும் உண்டாகும். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ருணரோக சத்ருஸ்தானம், 6ஆம் இடத்துக்கும் அதிபதி இதே சுக்கிரன். 6ஆம் இடம் ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். 6ஆம் இடம் வலுக்க கூடாது, 6ஆம் அதிபதியும் வலுக்க கூடாது. 6ஆம் பாவகம் வலுத்தாலே ருணம், ரோகம், கடன் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்தும். அதாவது கடன் வாங்கினா கடனை பெருக்கும், உடல்நல தொந்தரவுகள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி மறைமுக பகைவர்களுடைய எதிரிகளுடைய தொந்தரவுகளை அதிகப்படுத்தும். அதனால உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதுலயும் குறிப்பா சர்க்கரை வியாதி இருக்கவங்க ரொம்ப கவனமா உங்க ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரினரி சார்ந்த ப்ராப்ளம்ஸ் எனி உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிறுநீரகம் சார்ந்த உபாதைகள் இருக்கவங்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எதிரிகள் வகையிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஏதாவது ஒரு எதிர்ப்புகளை எதிரிகள் ஏற்படுத்திட்டு இருப்பாங்க, அதுவும் மறைமுகமா. இது சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கேட்ட உடனே கிடைக்கும். ஆனாலுமே உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கிக்கிறது பெஸ்ட். பெரிய அளவுல கடன் வாங்கி பிற்காலத்துல அதை அடைக்க முடியாத நிலைமை உண்டாகிற அளவுக்கு போயிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கடனை உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி வாங்கிக்கோங்க. பெரிய அளவுல கடன் வாங்காம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த உச்ச சுக்கிரன் மேக்சிமம் உங்களுக்கு சுப பலன்களை தான் கொடுப்பார். உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் கடன் சார்ந்த விஷயத்திலையும் எதிரிகள் சார்ந்த விஷயத்திலையும் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. சுக்கிரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும், தொந்தரவுகள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா சுக்கிரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க. நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும். என்னன்னா, வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க. சுக்கிரஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் வரும். மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் வரும். இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் 1 to 2 maximum கோவில் நட சாத்தி இருப்பாங்க.
ஸோ காலையில உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா 6 to 7 அல்லது நைட்டு 8 to 9 இந்த நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கிரனால உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது. அதே மாதிரி பணவரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் போது பணவரவு தாராளமா இருக்கும். கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.